வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 7. மதியம் உணவு வேளையில் வித்யா சாப்பிடுவதற்கு கிளம்பலாம் என்று குறுந்தகவல் அனுப்ப பாரியிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. கிட்டத்தட்ட 15 நிமிடங்கள் கழித்தும் எந்த பதிலும் வராமல் இருக்க மறுபடியும் அலைபேசியை எடுத்து பார்த்தாள். ஆனால் பாரி அவள் அனுப்பிய தகவலை பார்த்தது போலவே தெரியவில்லை. அவனுக்கு அழைத்து பார்க்கலாம் என்று யோசிக்க பாரியின் அலைபேசி அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. ஒருவேளை மீட்டிங்கில் இருக்கலாம் என்று யோசித்தவள் இன்னும் ஒரு மணி நேரம் அவனுக்காக காத்திருந்து 1:30 மணிக்கு அழைத்தாள். அப்போதும் அவனது அலைபேசி அணைத்து வைக்கப்பட்டிருக்க அதற்கு மேலும் பசி தாங்க முடியாமல் எழுந்து கொண்டாள். வெகு நாட்கள் கழித்து தனியாக அமர்ந்து சாப்பிடுவது சற்றே கடினமாக இருந்தது. இருவரும் பொதுவான விஷயங்கள் குறித்து பேசி மனதார சிரித்து என்று கழித்த உணவு இடைவேளை இன்று வெகு கனமாக சென்றது போல தோன்றியது. தான் ஏதும் அவனிடம் தவறாக பேசிவிட்டோமோ என்று திரும்ப திரும்ப அவர்கள் நடுவே நடந்த உரையாடலை மனதிற்குள் ஓட்டி பார்த்து சோர்ந்து போனாள். தான் எதுவும் பெரிதாக தவறாக சொன்னது போல் இல்லையே என்று யோசித்துக் கொண்டே உணவை முடித்துவிட்டு தான் சாப்பிட்டு விட்டதாகவும் அடுத்த நாள் சந்திக்கலாம் என்றும் அவனுக்கு குறுந்தகவல் அனுப்பினாள். மாலையில் எப்போதும் போல 4 மணிக்கு வீட்டிற்கு கிளம்புவதற்கு முதல் ஆளாக வந்து வண்டியில் அமர ஒவ்வொருவராக வந்து வண்டியில் ஏறியும் பாரி இன்னும் வந்த பாடில்லை. வித்யாவும் ஒவ்வொருவராக வண்டிக்குள் ஏறும்போது ஆவலாக திரும்பி பார்த்து ஏமாந்ததுதான் மிச்சம். வண்டியும் கிளம்பும் நேரம் வந்துவிட பாரி அழைத்தாள். எப்போதும் அவனது அலைபேசி அணைத்து வைக்கப்பட்டிருக்க அதற்கு மேல் என்ன செய்வது என்று தெரியாமல் அமைதியாக தனது பயணத்தை தொடர்ந்தாள். 6 மணிக்கு வீடு வந்து சேர்ந்த போதும் அவனுக்கு ஒருமுறை அழைத்து பார்த்தாள். அப்போதும் அவனது அலைபேசி உயிருடன் இல்லை. அடுத்த நாள் காலையில் அலுவலக வாகனம் வந்ததும் அவள் வந்து ஏறிக்கொள்ள பாரி அலுவலகம் வரவில்லை. வண்டி கிளம்பும் முன் அவனுக்கு மறுபடியும் அழைத்து பார்த்தாள். இப்போதும் அலைபேசி அணைத்து வைக்கப்பட்டிருக்க அலுவலகம் கிளம்பிவிட்டாள் என்று பாரியின் இருக்கையில் ஜன்னல் அருகே அவள் அமர்ந்து வெளியில் சாலையை விரித்துக் கொண்டு வந்தாள். ஏன் பாரி வரவில்லை? என்ன ஆயிற்று? இதுவரை அலைபேசியும் எடுக்கவில்லை. ஒருவேளை அலைபேசி பழுதாகிவிட்டதோ? பாரி இல்லாமல் தனியாக போகிறோம் என்று பலவாறாக யோசித்தவள் வண்டி சடன் பிரேக் போடவும் அவசரமாக தனது முன்னே இருக்கும் கைப்பிடியை பிடித்து தன்னை சமநிலைப்படுத்த இத்தனை நேரம் தனக்குள் ஓடிக்கொண்டிருந்த நினைவுகளை நினைத்து தன்னைத்தானே கடிந்து கொண்டாள். எதற்காக பாரியை இத்தனை தேட வேண்டும்? அவருக்கும் எனக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கிறது. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத நட்பு இருக்கிறது. அதற்கு மேல் என்ன உரிமையில் நேற்றும் இன்றும் அவரை தேடிக்கொண்டும் அழைத்துக் கொண்டும் இருக்கிறோம் என்று யோசித்தவள் வலுக்கட்டாயமாக தனது சிந்தனைகளை அவனிடமிருந்து திருப்பினாள். காலை உணவை எடுத்துக்கொண்டு தனது வேலையை தொடர்ந்த நேரம் பாரியிடமிருந்து அழைப்பு வந்தது. வித்யா தனது அலைபேசியை எடுக்க ஒருமுறை யோசித்தவள் பின் 2 ரிங் சென்ற பின் அழைப்பை ஏற்க, குட் மார்னிங் வித்யா என்றான் பாரி. குட் மார்னிங் பாரி என்றாள் வித்யா. உங்க மெசேஜ் எல்லாம் இப்பதான் பார்த்தேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் லீவ் போட்டுட்டு நேற்று ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டேன். இன்னைக்கும் வரல, சாரி. உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம விட்டுட்டேன். எனக்காக வெயிட் பண்ணி நீங்களும் பசியோட இருந்திருப்பீங்க. சாரி வித்யா என்றார். It's okay Pari, உங்களுக்கு உடம்புக்கு என்னாச்சு என்று அவனை நலம் விசாரிக்க, கொஞ்சம் ஃபேவர் மாதிரி இருந்துச்சு, இப்போ ஓகே, நாளைக்கு வந்துடுவேன், நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் என்று சொல்ல, Oh okay, sure Pari, take care என்று புன்னகைத்து அழைப்பை துண்டித்தாள். பாரியுடன் பேசிய பின் சற்றே இலகுவாக இருந்தது வித்யாவிற்கு. உடம்பு சரியில்லை போல, நாம் தான் தவறாக நினைத்து விட்டோம் என்று யோசித்துக் கொண்டாள். அன்று மாலை எப்போதும் போல 5:40 மணிக்கு வீட்டின் அருகே வந்து இறங்கியவள் பொறுமையாக வீட்டினை நோக்கி நடக்க பாரியின் வீட்டை நெருங்கி இருந்தாள். உடம்பு சரியில்லை என்று சொன்னாரே, பார்த்துவிட்டு செல்லலாம் என்று யோசித்தவள் வெறும் கையோடு எப்படி செல்வது என்று யோசித்தாள். எப்படியும் தன்னை விட வயதில் பெரியவர், வீட்டில் குழந்தைகள் கூட இருக்கலாம் என்று யோசித்தவள் மறுபடியும் சிக்னல் வரை நடந்து வந்தாள். பாரி எப்போதும் தேநீர் குடிக்கும் கடையில் கொஞ்சம் நொறுக்கு தீனிகளும் அருகில் இருந்த பழக்கடையில் கொஞ்சம் பழங்களும் வாங்கிக் கொண்டு பாரியின் வீட்டிற்கு பொறுமையாக நடந்தாள். பாரியின் வீட்டின் முன் வந்து நின்றவள், முதல் தளம் என்று சொல்லியிருந்தாரே, ஆனால் முதல் தளத்தில் எந்த வீடு என்று சொல்லவில்லையே என்று யோசித்தபடி பாரி கழிக்க அவனது அலைபேசி சப்ஸ்கிரைபர் வேறு ஒரு அழைப்பில் இணைந்திருக்கிறார் என்று சொல்லியது. சரி, முதல் தளத்தில் தானே வீடு, போய் கதவை தட்டுவோம் என்று முடிவெடுத்து மாடி ஏற அங்கே முதல் தளத்தில் 3 வீடுகள் இருந்தன. பாரிவேந்தன் என்று பெயர் பலகையை பார்த்து அந்த வீட்டின் அழைப்பு மணியை அழுத்தினாள் வித்யா. வீட்டினுள்ளே பாரியோ எப்போதும் போல் 6 மணிக்கு தனது அன்னையிடம் பேசிக் கொண்டிருந்தான். கோதை அவனிடம் நேற்று ஏன் பேசவில்லை என்று கேட்டுக்கொண்டிருக்க, மறந்துட்டேமா, நேற்று லீவ் போட்டு தூங்கிட்டேன், போன் எடுக்கவே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்க அவனது வீட்டின் அழைப்பு மணி அடித்தது. காலிங் பெல் அடிக்குது, இந்நேரம் யாருடா, பால் எதுவும் வாங்குறியா என்றார் கோதை. இல்லையம்மா, யாராவது தப்பா அழுத்திருப்பாங்க, இருங்க பாக்குறேன் என்று பேசிக்கொண்டே கதவை திறக்க எதிரே வித்யா நின்று கொண்டிருப்பாள் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை அவன். வித்யா என்று கேள்வியாகவும் ஆச்சரியமாகவும் அவன் அவளை ஏறிட காதில் வைத்திருந்த அலைபேசியில் அவனது அன்னையோ, வித்யாவா, யாருடா வித்யா என்று கேட்டிருந்தார். என்னோட கலீக்மா, நான் திரும்ப கூப்பிடுறேன் என்று அழைப்பை துண்டித்தவன், வாங்க வித்யா, உங்களுக்கு எதிர்பார்க்கவே இல்லை என்று இரும்பு கதவை திறந்து அவளை வரவேற்றான். சர்ப்ரைஸ் என்று தோளை குலுக்கிக் கொண்டு புன்னகைத்தவள் கையில் தான் கொண்டு வந்திருந்த தென்பண்டங்களோடு உள்ளே நுழைய அவள் எதிர்பார்த்தது போல் வீட்டில் யாரும் இல்லை. அங்கே பாரியின் அன்னையோ தரையில் கால்படாதவாறு சுற்றி கொண்டிருந்தார். வித்யான்னு சொன்னானே, வீட்டுக்கு வர அளவுக்கு இவனுக்கு பழக்கம் இருக்கா? யாரா இருக்கும்? எவ்வளவு நாள் பழக்கமா இருக்கும்? இவனோட மனசு மாறுமா என்று வாய்விட்டே புலம்பிக் கொண்டிருக்க, ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம், அவங்களுக்கு குடும்பம் கூட இருக்கலாம், உன்னோட கற்பனைக்கு ஒரு அளவே இல்லையா என்றார் குணசேகரன். உங்களுக்கு நல்ல எண்ணமே வராதா? என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நீங்க நினைக்கவே மாட்டீங்களா என்று கோதை அவரை முறைக்க, நல்லா தெரியுமா அந்த பொண்ணுதானே வித்யாபதி வித்யாசாகர்னு ஏதாச்சும் பையனா இருக்க போகுது என்று இலாபம் சேர்ந்து கொள்ள அவன் மனைவி அவனை கையில் அடைத்தாள். அடே என்று கோதை அவனை முறைக்க, பின்ன என்னம்மா, அவன் பொண்ணுங்க கூட எல்லாம் பேசி பழகி வீட்டுக்கு வர அளவுக்கு நட்பு வச்சிருப்பானா? இத்தனை வருஷத்துல அது நடந்திருக்கா? அதுக்குன்னு இனிமேலும் அப்படியே இருப்பாங்களா? காலம் மாறாத என்ன?
காலம் மாறுதா மாறுதலன்னு தெரியல, காஃபி ஆறுது குடிங்க என்றான் இலா. தன் அன்னைக்குள் இருக்கும் மணி கிளேசங்களை அவனும் அறிந்திருக்கிறானே, மன்னிக்கவும் மன கிளேசங்களை அவனும் அறிந்திருக்கிறானே. அவனை ஒருமுறை முறைத்துவிட்டு கோதை தன் காஃபியை குடிக்க ஆரம்பிக்க இங்கே பாரி வித்யாவை வரவேற்று உள்ளே அமர வைத்தான். உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, அதான் சும்மா ஒரு விசிட் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். வீட்டுக்கு வரும்போது எப்படி வெறுங்கையோட வருது அதான் என்று தான் வாங்கி வந்திருந்த தின்பண்டங்கள் பழங்கள் எல்லாவற்றையும் அவனிடம் நீட்ட, that's so nice of you, thanks Vidya என்று வாங்கி கொண்டான். வீட்ல யாரும் இல்லையா? உடம்பு முடியாதோட நீங்க தனியாவா இருக்கிறீங்க என்றாள் கரிசனையாக. I am okay வித்யா என்று அவள் எதிரே இருந்த சோஃபாவில் அமர்ந்தவன், ஏதாச்சும் சாப்பிடுறீங்களா என்று கேட்டான். அதெல்லாம் வேண்டாம் பாரி, உடம்பு சரியில்லைன்னு சொன்னதால ஜஸ்ட் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீங்க கஷ்டப்படாதீங்க, நான் கிளம்புறேன். நம்ம இன்னொரு நாள் ஆபீஸ்ல மீட் பண்ணலாம் என்று புன்னகைக்க, என்ன வந்தது கிளம்புறீங்க, கொஞ்சம் தண்ணியாச்சும் குடிங்களேன் என்றான் சமையல் கட்டிற்குள் நுழைந்தபடி. வித்யாவும் சரி என்று அமர பாரி அவளுக்கு தட்டில் ஒரு பிரெட் ஆம்லெட்டும் கோப்பையில் தண்ணீரும் எடுத்து வந்தான். என்ன பாரி, சூப்பர் பவர் எதுவும் வச்சிருக்கீங்களா? உள்ள போனதும் டிஃபனோட வரீங்க என்று வித்யா சிரிக்க, அதெல்லாம் இல்லைங்க, ஈவினிங் டிஃபன் பண்ண போன் பேசிட்டு சாப்பிடலான் இருந்தேன், நீங்க வந்துட்டீங்க, சாப்பிடுங்க, இது என்னோட சிக்னேச்சர் ரெசிபி, சூப்பரா இருக்கும் என்று அவளிடம் கொடுத்தான். அப்ப உங்களுக்கு என்று வித்யா கேட்க, இன்னொன்னு இருக்கு என்று தனக்கானதை எடுத்து கொண்டு வந்தான். இருவரின் எதிரேயும் ஆளுக்கு ஒரு தட்டு இருக்க, நீங்க தனியா இருப்பீங்கன்னு நினைக்கல பாரி, வீட்டுல எல்லாரும் எங்க இருக்கிறாங்க என்று கேட்டாள் வித்யா. வித்யாவின் கேள்வியில் பாரி புன்னகைத்தான். எதுக்கு சிரிக்கிறீங்க பாரி என்று வித்யா அவனை ஏறிட்டாள். அத்தியாயம் 8. வித்யாவின் கேள்வியில் பாரி திரும்பவுமாக புன்னகைத்தபடி, உங்க கேள்வி எவ்வளவு அழகா கண்ணியமா இருக்குன்னு யோசிச்சேன் என்று சொன்னான். நான் என்று கருவழியை சுழற்றியவள், எல்லாரும் எங்க இருக்காங்கன்னு தானே கேட்டேன் என்று கேள்வியாக அவனை ஏறிட, நான் தனியா இருக்கிறேன், கூட யாரும் இல்லையான்னு சிலர் கேட்பாங்க, தனியாவா இருக்கிறேன்னு கேட்பாங்க, வீட்டுல யாரும் இல்லையான்னு கேட்பாங்க. ஆனா உங்க கேள்வி அழகா இருக்கு, எல்லாரும் எங்க இருக்கிறாங்கன்னு கேட்டா கண்டிப்பா எனக்கா யாரோ இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம், அப்படித்தானே வருது, அதை நினைச்சு சிரிச்சேன் என்றான். நம்ம மக்கள் அப்படிதான் பாரி, நல்ல எண்ணத்துல கேட்க நினைச்சாலும் கேள்வியே தப்பா தான் கேக்குறது, நம்ம சிஸ்டம் சரியில்லை பாருங்க என்று இயல்பாக புன்னகைத்தாள். டிஃபன் ஆறுது வித்யா, சாப்பிடுங்க. ஆல்ரெடி ஆபீஸ்ல இருந்து இவ்வளவு நேரம் டிராவல் கண்டிப்பா அலுப்பா இருக்கும், அதோட இங்கே வேற வந்துட்டீங்க என்றான் பாரி. லாங் டிராவல் தான், என்ன பண்றது, வீடு மாத்தலாம்னு நினைச்சேன், ஆனா இங்க எனக்கு மற்ற வசதிகள் எல்லாம் நல்லா இருக்கு, அதான் மாத்த இஷ்டமே இல்லை என்று பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டு கொண்டே பேசினாள். எனக்கும் அதே காரணம் தான், இங்க எல்லாமே கிடைக்கும், இங்க இருந்து ஆபீஸ் கிட்ட எந்த ஃபெசிலிட்டி இல்லாத இடத்துல தங்க கஷ்டமா இருந்தது. நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் வேண்டாம்னு இந்த பக்கமே வீடு பார்த்து வந்துட்டேன்.
நல்லா இருக்கு பாரி, நல்லா செஞ்சிருக்கீங்க என்ற தட்டினை காட்டி பெருவிரல் உயர்த்தி சைகை காண்பித்து சொல்ல, உங்க வாய்க்கு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, சட்னியில கொஞ்சம் இன்னைக்கு புளி அதிகமா போட்டேன் போல என்றான். ஆனா காரமா இருக்கிறதுனால புளிப்பு சரியா தெரியுது எனக்கு என்று சாப்பிட்டு முடித்தவள், ஹேண்ட் வாஷ் பண்ணு பாரி என்று கேட்க, வாங்க என்று சமையலறை அழைத்து சென்றான். சற்று முன்னர் பிரெட் ஆம்லெட் போட்டதற்கான தடயங்கள் தவிர மற்றபடி சமையலறை சுத்தமாகவே இருந்தது. உங்க கிச்சன் என் வீட்டு கிச்சனை விட ரொம்ப நீட்டா இருக்கு பாரி என்றாள். அம்மாவுக்கு இப்படி இருந்தாதான் பிடிக்கும், சுத்தமா இல்லைன்னா அடிதான் விழும் என்று புன்னகைக்க, ஓ இன்னும் அம்மா கையில அடி வாங்குறீங்களா என்றாள் கேலியாக. கண்டிப்பா, மாசத்துக்கு ஒரு முறை கிளாஸ் எடுக்க வருவாங்க. இப்படி அடுக்கி வையே, நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணு, இதை இங்க வையி, அதை அங்க வைன்னு ஒரே மஜாவா தான் இருக்கும். அவங்க சொல்றதெல்லாம் அந்த ஒரு வாரம் கேட்டுட்டு திரும்ப என்னோட வசதிக்கு மாத்திப்பேன் என்று சிரித்தான். அம்மானாலே அப்படிதான் இல்ல, பசங்க எப்பவும் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணும் என்று மெலிதாக புன்னகைத்தாள். கரெக்டா இல்லாட்டியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க என்று பதிலுக்கு புன்னகைத்தான். இருவரும் நிச்சயமாக சமையலறை சுத்தம் பற்றி பேசவில்லை என்று இருவருக்குமே புரிந்தது என்றாலும் அதனை காட்டிக் கொள்ளவில்லை. தானே தண்ணீர் பாட்டிலை எடுத்து அவளிடம் நீட்ட, கொஞ்சம் ஹாட் வாட்டர் கிடைக்குமா பாரி? சாரி, எனக்கு கொஞ்சம் வார்ம் வாட்டர் தான் எப்பவுமே பழக்கம் என்று சொல்ல, 2 minutes என்று சமையலறைக்கு எழுந்து கொண்டான். ஓகே என்று அந்த அறையை நோட்டமிட்டவள் அங்கே இருந்த புத்தகத்தை கையில் எடுத்தாள். புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்க வெதுவெதுப்பான நீரை அவளுக்கு ஒரு குவளையில் ஊற்றிக் கொண்டு வந்தான் பாரி. அவன் வந்தது கூட தெரியாமல் அவள் அந்த புத்தகத்தை பார்த்து கொண்டிருக்க, புக்ஸ் படிப்பீங்களா நீங்க என்று குவளையை நீட்டினான். ரொம்ப ஆக்சுவலி பைத்தியம் கூட சொல்லலாம் என்று குவளையை வாங்கி கொண்டவள், இந்த புக்கு படிச்சிட்டீங்களா பாரி என்று கேட்டாள். இன்னைக்குதான் முடிச்சேன், பிரமாதம் என்று வலது கையின் 3 விரல்களை காண்பித்து புருவம் உயர்த்தி சொல்ல, அப்படியா, எனக்கு 2 நாள் தரீங்களா, நான் படிச்சு கொடுக்குறேன் என்றாள். எடுத்துக்கோங்க, எனக்கு ஒரு வாரம் ஆச்சு, நீங்க பொறுமையாவே கொடுங்க என்றாள். Thanks Pari, அப்ப நான் கிளம்பட்டுமா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு என்று மணியை பார்த்தாள். இருவரும் சாப்பிட்டபடி பேசியதில் 1 மணி நேரம் கழிந்திருந்தது. வாங்க நானும் வரேன் என்று அவன் எழுந்து கொள்ள, it's okay Pari, 7 மணி தானே ஆகுது, நான் போயிடுவேன் என்றாள். அட இருக்கட்டுமே, சும்மா ஒரு வாக் போற மாதிரி வரேன். ஓகேவா, ஒரே தெரு தானே, வாங்க என்று சொல்ல இருவரும் கதவை பூட்டிக் கொண்டு வெளியே வந்தனர். பாரியுடன் கீழே தரைத்தளத்திற்கு வந்தவள், நல்லா இருட்டுச்சுல, நான் வரும்போது வெளிச்சமா இருந்துச்சு என்று நடக்க, நைட் டின்னர் பண்ணிடுவீங்களா, என் வீட்லயே இவ்வளவு நேரம் இருந்துட்டீங்க என்றான் பாரி. நீங்க கொடுத்த டிஃபனே எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு, இனிமே இன்னொரு டின்னர் எல்லாம் கண்டிப்பா முடியாது. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இருக்கு, அதை சாப்பிட்டுட்டு பால் மட்டும் குடிக்க வேண்டியதான் என்றாள்.
நீங்க முன்னமே வரேன்னு தகவல் சொல்லியிருந்தா நான் பால் வாங்கியிருப்பேன். பொதுவா பால் மட்டும் வீட்டுல வாங்கி வைக்க மாட்டேன் என்று வருத்தப்பட, ஓ அப்ப காஃபி டீ எல்லாம் குடிக்க மாட்டீங்களா, ஆபீஸ்ல மட்டும்தானா என்று கேட்டாள். இங்க சிக்னல்ல நம்ம சேட்டா கடை டீ சூப்பரா இருக்கும், அதனால பால் வாங்குறதுல அம்மா வந்தா வாங்குவாங்க என்றான். அப்ப இனிமே முன்னாடியே போன் பண்ணிடுறேன், எனக்கு ரெடியா எல்லாம் வாங்கி வச்சிருங்க என்று புன்னகைத்தவள் தன் வீட்டின் முன்னே வந்து நின்றபடி, thanks Pari, இந்த வாரம் சண்டே லஞ்ச் வாங்கல எங்க வீட்டுக்கு என்று அவனை அழைத்தாள். என்ன வித்யா, கணக்கு ஃபைசல் பண்றீங்களா என்று புன்னகைக்க, அப்படிலாம் இல்லைங்க, அம்மா சமையல் சூப்பரா இருக்கும், கண்டிப்பா வாங்க என்றாள். இன்னும் அவன் யோசிக்க, நீங்க வர்றீங்க, இப்ப கிளம்புங்க, குட் நைட் என்று புன்னகைத்து விடைபெற பாரியும் தன் வீடு வந்து சேர்ந்தான். அடுத்த நாளிலிருந்து அவர்கள் இருவரும் பேசிக் கொள்வதற்கு அவர்கள் வாசித்த புத்தகங்களே பெரும் காரணமாக இருந்தது. தங்களது வாசிப்பு அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசிக்கொள்ள ஆரம்பித்திருந்தனர். ஞாயிற்றுக்கிழமை மதியம் விருந்திற்கு, வெள்ளிக்கிழமை ஒருமுறை, சனிக்கிழமை ஒருமுறை என்று நினைவுபடுத்தியவள் ஞாயிறு அன்று காலையிலேயே அழைத்து விட்டாள். தவிர்க்கவே முடியாத அளவு அவள் அன்பினால் வற்புறுத்தி இருக்க பாரி 10 மணி போல வித்யாவின் வீட்டிற்கு கிளம்பி இருந்தார். காலிங் பெல் அழுத்த, welcome Pari என்று சிரித்த முகமாய் வரவேற்றாள் வித்யா. வாங்க தம்பி என்று உள்ளே இருந்து வரவேற்பறைக்குள் வந்தார் வித்யாவின் அன்னை பரிமளா. மரியாதை நிமித்தமாக பாரி எழுந்து கொள்ள, உட்காருங்க தம்பி, வித்யா ஜூஸ் கொண்டு வந்து கொடு என்றார். பரிமளாவும் பாரியும் பேசிக் கொண்டிருக்க வித்யா மூவருக்கும் பழச்சாறு எடுத்து வந்தாள். பாரி வாங்கிக் கொள்ள பரிமளா சமையலில் இன்னும் கொஞ்சம் வேலை பாக்கி இருக்கிறது என்று சொல்லி உள்ளே சென்று விட்டார். இந்தாங்க வித்யா, நீங்க கேட்ட புக்ஸ் என்று அவளிடம் 4-5 புத்தகங்களை நீட்ட, வாவ் thanks Pari என்று வாங்கிக் கொண்டவள், வாங்க என்னோட புக்ஸ் எல்லாம் காட்டுறேன் என்று அதே அறையின் ஒரு பக்கமாக இருந்த அலமாரியை திறந்தாள். எனக்கு மேல இருப்பீங்க போல என்று புன்னகைத்தபடி ஆராய்ந்தான் பாரி. நான் தான் சொல்லிட்டேனே பைத்தியம்னு என்று புன்னகைத்தபடி அவரிடம் ஏற்கனவே வாங்கி படித்துவிட்ட புத்தகங்களை எடுத்து டீப்பாயில் வைத்தாள். பாரி, இந்த புக்ஸ் எல்லாம் முடிச்சிட்ட, நீங்க மறக்காம எடுத்துட்டு போங்க என்று காண்பிக்க, ஓகே என்று சொன்னவன் ஒரு புத்தகத்தை அவளது அலமாரியிலிருந்து உருவினான். கவிதைகள் தொகுப்பு என்று பெயரிட்டு தமிழ் இனியா என்று எழுதியிருந்தது. 2, 3 என்று பக்கங்கள் நகர பாரி அங்கேயே நின்று அந்த புத்தகத்தை வாசிக்க ஆரம்பித்து விட்டான். டீப்பாயில் வைத்துவிட்டு வித்யா அவனை திரும்பி பார்க்க அவன் சுவாரஸ்யமாக படித்துக் கொண்டிருந்தான். இங்க உட்கார்ந்து படிங்க, ஒன்னா அவசரம் இல்ல என்று குரல் கேட்டு நிமிர்ந்தவன், சாரி நல்லா இருந்தது, அப்படியே படிச்சுட்டு நின்னுட்டேன் என்று சொன்னவன் புத்தகத்தை திருப்பி ஆசிரியரின் விவரங்களை ஆராய்ந்தான். ஆசிரியர் குறிப்பினை வாசித்தபடி வந்து அவள் எதிரே அமர்ந்தவன், நல்லா இருக்கு வித்யா, தமிழ் இனியா என்று ஆசிரியர் பெயரை சொன்னவன், நல்லா இருக்கு இவங்க எழுத்து, இவங்க புக்ஸ் வேற எதுவும் இருக்குதா என்று கேட்டான். இல்ல பாரி, இந்த ஒரு புக் தான் எழுதியிருக்காங்க, அதுக்கப்புறம் எழுதல. ஓ நைஸ், இங்க பாருங்க செம்ம லைன். அவன் முகம் பார்க்கத்தான் வெட்கம் எனக்கு, முதுக பார்க்க நாணுவதில்லை. ஒரு பொண்ணோட உணர்வை செம்மையா கேட்ச் பண்ணி எழுதியிருக்காங்க. இந்த புக்கை நான் படிச்சு தரேன் வித்யா என்றான். எடுத்துக்கோங்க என்று புன்னகைக்க பரிமளா வந்து சமையல் எல்லாம் ரெடி என்று அமர்ந்தார்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க ஆண்டி என்று புன்னகைத்தவன் கையில் இருந்த புத்தகத்தை பார்த்தவர், என்ன தம்பி அதுக்குள்ள இந்த புத்தகத்தை கொடுத்துட்டாளா என்று சிரித்தார். மா என்று வித்யா அரட்ட, இல்ல ஆண்டி எடுத்து படிச்சு பார்த்த நல்லா இருக்குன்னு எடுத்துட்டு போறேன் என்று பாரி சொல்ல, அந்த புத்தகம் இவ எழுதுனதுதான் தம்பி என்றதும் பாரியின் முகம் ஆச்சரியத்தில் விரிந்தது. ரியலி, நீங்க எழுதின புக்கா அது? சோ நைஸ், ரொம்ப நல்லா இருக்கு வித்யா, இன்னும் நிறைய எழுதுங்க என்றார் மனதார. என்னத்த எழுதி என்று பரிமளா இழுக்க ஆரம்பிக்க அந்த பேச்சை அப்படியே கத்தரித்த வித்யா, சும்மா இருக்கிறியாமா கொஞ்சம் என்று முகத்தை கடுமையாக வைத்துக் கொண்டு சொல்ல, ஆமா என்கிட்டதான் கத்துவா என்று பரிமளா எழுந்து கொண்டார்.